நமஸ்காரம். இந்த கதை ரிக்வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. தேவாபி முடிசூடாமல் ஆட்சி செய்த அரசன். தேவாபி குரு வம்சத்தை சேர்ந்த இளவரசன். ஹஸ்தினாபுரத்தின் அரசன் பிரதீபனின் மூத்த மகன். பண்பிலும் நற்குணங்களிலும் சிறந்தவனாகவும் மக்களால் பெரிதும் விரும்பப்பட்டவனாகவும் இருந்தான். அரசனாக ஆட்சி செய்ய வேண்டிய அனைத்து தகுதிகளும் அவனிடம் இருந்த போதிலும் வேத மரபின்படி உடல் குறைபாடு கொண்டவர் அரச பதவிக்கு உரியவர் அல்ல என கருதப்பட்டது. தேவாபி குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டிருந்ததால் கற்ற பிராமணர்களும் மூத்த குடிமக்களும் கூடிய அரச சபை அவனை அரசராக ஏற்க இயலாது என்று தீர்மானித்தது. வம்சத்தின் நிலைத்தன்மையையும் வேத ஒழுங்குகளையும் காக்கும் பொருட்டு தேவாபி தன் உரிமையை தன் ஆர்வமாக துறந்து தன் இளைய சகோதரன் சாந்தனுவை அரசனாக ஏற்க செய்தான். சில மரபுகளில் இந்த துறப்பு நோயின் காரணமாக நிகழ்ந்ததாகவும் மற்ற சிலவற்றில் உலக ஆசைகளை துறந்த விரக்தியின் வெளிப்பாடாகவும் கூறப்படுகிறது. காரணம் எதுவாக இருந்தாலும் தேவாபியின் செயல் உயரிய மரியாதையுடன் தன்னலமற்ற மனப்பான்மையுடனும் நிகழ்ந்தது. சாந்தனு ஹஸ்தினாபுரத்தை நீதியுடனும் திறமையுடனும் ஆட்சி செய்தான். அவனது ஆட்சி காலத்தில் ஒழுங்கும் வளமும் நிலவின. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் நிறைவுடனும் வாழ்ந்தனர். ஆனால் விதி ஒரு கடுமையான சோதனையை நாட்டின் மீது இறக்கியது. குரு நாட்டில் பயங்கரமான வறட்சி ஏற்பட்டு பன்னிரண்டு ஆண்டுகள் மழை பொழியவில்லை. பயிர்கள் வாடின, நதிகள் வறண்டன, பஞ்சம் மக்களை வாட்டியது. அரசன் ஆலோசனை கேட்டபோது பிராமண அமைச்சர்கள் வறட்சிக்கான மறைமுக காரணத்தை வெளிப்படுத்தினர். மூத்த சகோதரனான தேவாபியை விட்டு இளையவனான சாந்தனுவை அரசனாக்கிய இயற்கை ஒழுங்கு மீறலால் தேவர்கள் சினமடைந்து மழையை தடுத்தனர் என்று அவர்கள் கூறினர். சாந்தனு நல்ல அரசன் என்றாலும் தீர்க்கப்படாத அந்த அநீதிக்காக நாடு தண்டனை அனுபவித்ததாக விளக்கப்பட்டது. இந்த உண்மையை அறிந்து வேதனை அடைந்த சாந்தனு தேவாபியை மீண்டும் ஹஸ்தினாபுரத்திற்கு அழைக்க தூதர்களை வனத்திற்கு அனுப்பினான். அரச பதவியை மீண்டும் வழங்க தயாராக இருந்தான். ஆனால் பல ஆண்டுகளாக தவம் செய்து உலக பந்தங்களை விட்டு விலகிய தேவாபி அரச அதிகாரத்தை ஏற்க மறுத்தான். இருந்தபோதிலும் மக்களின் துயரத்தால் கருணையடைந்து அரசனாக அல்ல, ஒரு புரோகிதனாக உதவ சம்மதித்தான்.
வன ஆசிரமத்திலிருந்து தேவாபி அரச புரோகிதனாக இருந்து ஒரு மகா வேத யாகத்தை நடத்தினான். அந்த யாகம் முதன்மையாக மந்திரங்களின் அதிபதியான ப்ரஹஸ்பதியை நோக்கி அர்ப்பணிக்கப்பட்டது. அதில் ரிக்வேத மந்திரங்களை ஓதி மழை தேவனான பர்ஜன்யனை அழைத்தான். நீண்ட தவத்தால் பெற்ற ஆன்மீக சக்தியும் வேத விதிகளை முறையாக பின்பற்றிய தூய்மையும் யாகத்துக்கு முழு பலத்தை அளித்தன. அதன் பலன் உடனடியாக வெளிப்பட்டது. கருமேகங்கள் சூழ்ந்தன. இடி முழக்கம் ஒலித்தது. கனமழை கொட்டியது. நீண்டகால வறட்சி முடிவடைந்தது. நதிகள் நிரம்பின. நிலங்கள் பசுமை பெற்றன. குரு நாட்டில் மீண்டும் வளமும் அமைதியும் நிலவியது. விஷ்ணு புரா புராணத்தின்படி தேவாபி கலியுகத்தின் முடிவு வரை அமரனாக இருப்பான் என்றும் அடுத்த கிருத யுகத்தில் மகா அரசனாக மீண்டும் பிறந்து தர்மத்தை நிலைநாட்டுவான் என்றும் வரம் பெற்றான். இந்த கதை சொல்லும் பாடம் இதுவே. உண்மையான அதிகாரம் பதவியிலும் ஆட்சியிலும் அல்ல, தர்மத்தில் தான் உள்ளது. தர்ம ஒழுங்கை மீறினால் நல்ல ஆட்சியாளனாக இருந்தாலும் அதன் விளைவுகளை தவிர்க்க முடியாது. அதே சமயம் தன்னலமற்ற தவ வாழ்வு கொண்ட ஒரு துறவி கூட உலகின் சமநிலையை மீட்டெடுக்க முடியும். தேவாபியின் வாழ்க்கை தியாகம், பணிவு மற்றும் தர்ம நிலைத்தன்மை ஆகியவையே அரசுகளையும் பிரபஞ்சத்தையும் தாங்கி நிறுத்துகின்றன என்பதை நினைவூட்டுகிறது. நாராயண நாராயண.